Hi friends, welcome to Ragas kitchen. Friends, இன்றைக்கி வீடியோவில் துளி கூட எண்ணெயோ நெய்யோ பயன்படுத்தாமல் சட்டுன்னு செய்யக்கூடிய நல்லா சத்தான சுவையான ஒரு ஸ்நாக் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். குழந்தைங்க ஸ்நாக்ஸ் கேட்டாங்கன்னா இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள். ரொம்ப சாஃப்டாக ரொம்ப டேஸ்டியாக சூப்பராக இருக்குங்க. இப்போ இந்த ஸ்நாக்ஸ் செய்கிறதுக்கு ஒரு கப் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். இது கிட்டத்தட்ட இரநூறு கிராம் அளவுக்கு இருக்கும். இது நல்லா ஒரு ரெண்டு மூணு தடவை கழுவி எடுத்துகிட்டு தண்ணி ஊற்றிட்டு ஒரு ஒரு மணி நேரம் கிட்ட ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஊற வச்ச பாசிப்பருப்பை மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு மிக்சி ஜாரில் போட்டுக்கோங்க. தேவைப்பட்டால் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ எல்லா பாசிப்பருப்பையும் மிக்சி ஜாரில் மாற்றிட்டேன். இப்போ இதை கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி இந்த பதத்தில் அரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா திக்காக இந்த மாதிரி இருக்கணும். தண்ணி எதுவும் அதிகமாக ஊற்றிட வேண்டாம். இப்போ ஒரு இட்லி தட்டு எடுத்துக்கலாங்க. இந்த இட்லி தட்டில் ஒரு கரண்டி அளவுக்கு மாவு எடுத்தெடுத்து இந்த மாதிரி குழிகளில் நிரப்பிக்கலாம். நம்ம எடுத்த அளவுக்கு கரெக்டாக பார்த்திங்கன்னா ஒரு ஏழு குழிகள் ஃபில் பண்ணுற அளவுக்கு தான் நம்மளுக்கு கிடச்சிருக்கு மாவு. இப்போ எல்லா குழிகளும் நிரப்பிடலாம். இதை வந்து நம்ம இப்போது இட்லி தட்டில் நிரப்பியாச்சு. இப்போ ஸ்டவ்வில் ஒரு இட்லி பாத்திரம் வச்சிடலாம். இதில் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாங்க. தண்ணி நல்லா சூடானதும் ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த இட்லி தட்டை உள்ளே வச்சிடலாம். இப்போ மூடி வச்சு மீடியம் ஃப்ளேமில் ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாம். சரியாக பத்து நிமிஷம் வெந்தால் போதும். பாருங்கள், பத்து நிமிஷத்தில் நல்லா வெந்துருச்சு. ஒரு கத்தி வச்சு குத்தி பாருங்கள், கொஞ்சம் கூட மாவு கத்தியில் ஒட்டாமல் இருக்கணும். நல்லா வெந்துருச்சு. இப்போது ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், இவ்வளோ சாஃப்டாக நல்லா வெந்திருக்குன்னு. இது நல்லா சூடாக ஆறட்டும். சூடாக ஆறுனதும் ஒரு கத்தி வச்சு ஒரு ரெண்டாக மூணாக கட் பண்ணிடுங்க. கட் பண்ணிவிட்டு கட் பண்ணதை மிக்சி ஜாரில் போட்டு பல்ஸில் ஒரு ஒரு நிமிஷம் விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம இந்த இட்லியை வந்து கையில் பொடி பண்ணாமல் ரொம்ப சுலபமாக இந்த மாதிரி மிக்சி ஜாரில் போட்டு பல்ஸ் மோடில் பொடி பண்ணி எடுத்துடலாம். இப்போ இந்த இட்லி பொடி எல்லாத்தையும் ஒரு மிக்சிங் பவுலில் மாற்றி வச்சிடலாம். பாருங்கள், நல்லா சாஃப்டாக சூப்பராக பூ மாதிரி ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதுக்கு இனிப்பு சுவை சேர்க்குறதுக்கு ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுக்கலாங்க. இதில் எந்த கப்பில் பாசிப்பருப்பு எடுத்தீங்களோ அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு பொடிச்ச உருண்டை வெல்லத்தை போட்டுக்கலாம். கூடவே அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. வெல்லம் நல்லா கரையட்டும். வெல்லம் நல்லா கரைஞ்சதும் இந்த வெள்ளை தண்ணியை வந்து வடிகட்டி எடுத்துக்கோங்க. இந்த வெல்லத்துக்கு பதிலாக நீங்கள் நாட்டு சக்கரை கூட பயன்படுத்தலாம். இப்போ வெல்லம் நல்லா கரைஞ்சிருச்சு. இதை வந்து வடிகட்டி எடுத்துடலாம். வடிகட்டி எடுத்துட்டு இந்த வெள்ளை தண்ணியை சூடு பண்ணிக்கோங்க. சூடானதும் நம்ம பொடி பண்ணி வச்சுருக்க அந்த பாசிப்பருப்பு இட்லி பொடியை அதில் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுருங்க. இது ரொம்ப ட்ரையாக இருக்க மாதிரி இருந்துச்சுன்னா லேசாக தண்ணி தெளித்து விட்டுக்கலாம். வெள்ளை தண்ணியும் அதே மாதிரி இந்த பாசிப்பருப்பு பொடியும் இட்லி பொடியும் நல்லா மிக்ஸ் ஆகணும். நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் ஆனதும் இதில் ஒரு கால் கப் அளவுக்கு தேங்காய் துருவலை சேர்த்துடலாம். இது நல்ல ஒரு வாசனையும் நல்ல ஒரு டேஸ்ட்டு கொடுக்குங்க. கால் கப் அளவுக்கு தேங்காய் துருவலை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. கூடவே ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூளும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இது எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகட்டும். இது நல்லா சூடாகட்டும்.
இதெல்லாம் நல்லா சூடேறினதும் நல்லா மிக்ஸ் ஆனதும் நம்ம ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிடலாம். நம்ம எடுத்து கையில் கொழுக்கட்டை மாதிரி பிடிக்கிற பதத்துக்கு வரணும். ரொம்ப ட்ரையாக இருக்கக்கூடாது. அப்போ தான் சாப்பிடும்போது ட்ரையாக இல்லாமல் ரம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு, நல்லா கலந்துருச்சு. இப்போ கையில் எடுத்து பிடிச்சு பாருங்கள், நல்லாவே பிடிக்க வருது. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் லேசாக கை பொறுக்கிற சூட்டுக்கு ஆறட்டும். கொஞ்சம் லேசாக சூடாறுனதும் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த ஸ்வீட்லேருந்து இந்த அளவுக்கு எடுத்து எடுத்து உருண்டைகளாக உருட்டி வச்சுக்கலாம். நம்ம இதை தூள் தூளாக சர்வ் பண்ணும்போது பாசிப்பருப்பு புட்டு மாதிரி சர்வ் பண்ணிடலாங்க. இந்த மாதிரி சர்வ் பண்ணும்போது கொழுக்கட்டையாக சர்வ் பண்ணலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கையில் எடுத்து உருண்டை பிடிச்சி இந்த ரெண்டு கைக்கும் நடுவில் வச்சு அழுத்தும் போது அழகாக இருக்கும் அந்த ஷேப்பை பார்க்குறதுக்கு. உங்களுக்கு பிடிச்ச ஷேப்பில் வந்து நீங்கள் உருட்டி ரெடி பண்ணி கொடுத்துடலாம். கொஞ்சம் கூட எண்ணெயோ நெய்யோ சேர்க்காம ரொம்ப டேஸ்டியான நல்லா ஹெல்த்தியான ஒரு ஸ்வீட் ரெசிபியாக இருக்கும். நம்ம எடுத்த அளவுக்கு ஒரு கப் பாசிப்பருப்புக்கு இந்த அளவுகளில், அதாவது இந்த ஷேப்பில் இந்த சைஸில் கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சுலேருந்து பதினேழு கிட்ட வருங்க. நல்லா சாஃப்டான சுவையான சூப்பரான ஸ்வீட் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்ற சொல்லுங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனல் Ragas Kitchenல ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.